கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பாருங்கள். உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். பிரியமானவர்களே, ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமான வார்த்தையை இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை கவனித்து பாருங்க. உன் மீறுதல்களை நான் அகற்றி விட்டேன் என்று சொல்லுகிறார். அதாவது பாவம் என்பது வேறு, மீறுதல் என்பது வேறு. அந்த ரெண்டையும் நீங்க புரிந்து கொள்ளணும். பாவம்னா என்ன? குடிக்கிறது பாவம், அப்படிதானே? வேசித்தனம் பண்ணுகிறது பாவம், விக்கிரக ஆராதனை பண்ணுகிறது பாவம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது பாவம். இது எல்லாம் பாவம். அப்போ வேற என்ன பிரதர் செய்ய போறோம், இதை தானே செய்ய போறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா மீறுதல்ங்கிறது என்னன்னா, தேவனோடு உடன்படிக்கை பண்ணப்பட்ட பிறகு அந்த உடன்படிக்கையில் நின்று விலகி பாவம் செய்யறதுக்கு பிறகுதான் மீறுதல். அதாவது யோபு பக்தன் சொல்றாரு பாருங்க, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் இன்னொரு கன்னியின் மீது நினைவாயிருக்கலாமா அப்படிங்கிறார். தேவ சமூகத்துல போறோம், நம்ம ஒரு உடன்படிக்கை பண்றோம். ஆண்டவரே, நான் அடிக்கடி பொய் பேசுறேன், இந்த ஒரு திருப்பி என் பாவத்தை மன்னியும், இனிமே செத்தாலும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு உடன்படிக்கை பண்ணி சில ஜோமனாங்க பார்த்துருக்கீங்களா? நம்ம சரி தப்புன்னு தெரிஞ்ச உடனே தேவ சமூகத்துல போய் சொல்லுவாங்க, நீ வெட்டி போட்டாலும் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே. அப்போ தேவ சமூகத்துல போய் நம்ம ஒரு உடன்படிக்கை பண்ணி இனிமே இந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நாம் நம்மை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நாம் நம்மை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்த பிறகு நமக்கு ஒரு சோதனை வருதுன்னு வைங்களேன். அதே எந்த காரியத்துல கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தோமோ அந்த காரியத்துல ஒரு சோதனை வருது. இப்போ அந்த பாவத்தை செய்யறதுக்கு நமது உள்ளம் தூண்டும் பொழுது, நமக்கு ஒரு உணர்வுகள் வந்து போராடும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி அபயமிடணும். ஆண்டவரே, இந்த காரியத்துல நான் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கேன்ப்பா, அந்த உடன்படிக்கையை காத்து கொண்டு நான் நடக்க முடியாதபடிக்கு இந்த பாவமானது என்னிடத்தில் போராடுகிறது.
அந்த பாவத்தை ஜெயிக்க எனக்கு கிருபை தாரும், எப்படியாகிலும் அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபித்தால் நிச்சயமா கர்த்தர் அந்த தீமைக்கு பொல்லாப்புக்கு நம்மளை விலக்கி பாதுகாப்பார். ஆனா சில நேரம் நம்ம தேவனோடு உடன்படிக்கை பண்ணின அந்த காரியத்துல பாவம் நம்மிடத்துல போராடும் போது அநேகர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வழக்கமா பாவம் செய்யற மாதிரி விரும்பி அந்த பாவத்தை செஞ்சிருவாங்க. இப்ப அவங்க மனசாட்சி அவங்களுக்கு சொல்லும், ஏய் நீ இந்த காரியத்துல தேவனிடத்துல உடன்படிக்கை பண்ணியிருக்கா, இந்த காரியத்துல கர்த்தருக்கு நீ என்ன பண்ணியிருக்கா, ஒரு உத்தரவு கொடுத்திருக்கா, நான் செய்ய மாட்டேன், என்னை காத்து கொள்ளுவேன் அப்படின்னு. நீ உடன்படிக்கை பண்ணியிருக்கிற, நீ அந்த பாவத்தை நோக்கி போறியே அப்படின்னு நம்ம மனசாட்சி பேசும். அப்படி மனசாட்சி பேசின பிறகு அல்லது கர்த்தர் நமக்கு ஒரு உணர்வை தந்து, மகனே மகளே என் கூட இந்த காரியத்துல பொருத்தனை பண்ணியிருக்கா, இதை செய்யாதேன்னு சொல்லி ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தந்த பிறகு அதை மழுக்கிக்கிட்டு போய் சிலர் பாவம் செய்வாங்க தெரியுமா? அதுதான் மீறுதல். இந்த காரியத்துல நான் தப்பு செய்ய மாட்டேன்னு ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணியிருக்கேன், பொருத்தனை பண்ணியிருக்கேன், ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு தெரிந்த பிறகும் அதை மழுக்கிக்கிட்டு போய் பாவம் செய்வாங்களா, அது பேருதான் மீறுதல். இந்த மீறுதலுக்கு தண்டனை தான் உண்டு, மன்னிப்புங்கிறது லேசில கிடையாது. ஆனா இங்க கர்த்தர் சொல்றாரு, உன் மீறுதலையும் நான் மன்னிக்கிறேங்க, உன் மீறுதலையும் நான் அகற்றி விட்டேங்க. எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க, எவ்வளோ பெரிய கிருபை. உண்மையில சொல்றேன், ஆண்டவரை போல அன்புள்ளவரும், ஆண்டவரை போல மன்னிக்கிறவரும், ஆண்டவரை போல ஒருவேளை நம் மீது இரக்கம் பாராட்டுகிறவரும் வேற ஒருத்தருமே கிடையாது. இன்னைக்கு நீங்க கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகள்னா அதாவது அதுக்கு இணை எதுவுமே கிடையாதுங்க. உலகத்திலேயே நீங்க தான் பாக்கியவான். நான் ஏசப்பா பிள்ளைன்னு சொன்னா நம்மளை மாதிரி பாக்கியவான், நம்மளை மாதிரி கொடுத்து வைத்தவர்கள், நம்மை மாதிரி கிருபை பெற்றவர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஏன்னா தகப்பனுக்கும் மேலாக தாய்க்கும் மேலாக நம்மிடத்தில் அன்பு செலுத்துகிறவர் இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, மீறுதல்களை நான் அகற்றிட்டேன், சரி சரி பரவாயில்ல வா, என்கிட்ட திரும்பி வாங்க. பிரியமானவர்களே, ஓடி போய் அந்த இளையகுமாரன் கட்டி பிடிச்ச மாதிரி கட்டி பிடிச்சிட வேண்டிதான். நம்ம உண்மையில சொல்றேன், பாக்கியம் பெற்றவர்கள். சிலர் சொல்லுவாங்க, ஆனா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆண்டவர்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணதை மீறி ஒரு தப்பு செஞ்சுட்டேனே, அதுல இருந்து எனக்கு சமாதானமே இல்லை, அதுல இருந்து என் இருதயம் வெறுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புறதை நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு பேரு தான் மீறுதல்.
தேவனோடு உடன்படிக்கை பண்ணின காரியத்தை மீறி பாவம் செய்கிறது மீறுதல். அப்போ அதுல கர்த்தர் நம்மளை விட்டு விலகிட்டாருன்னா சமாதானம் இருக்காது. ஆனா இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, அப்படிப்பட்ட மீறுதல்களை நான் உனக்கு மன்னிக்கிறேன், அப்படிப்பட்ட மீறுதல்களிலிருந்து உன்னை நான் விடுதலை ஆக்குகிறேன். ஆண்டவர் சொல்றார், என்னிடத்தில் திரும்பு. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதாகிலும் மீறுதல் காணப்பட்டிருந்தால் அந்த மீறுதல்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொள்ளுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நம்ம ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இதோ உம்முடைய கண்களில் எங்களுக்கு எவ்வளவு பெரிய கிருபை கிடைத்திருக்கிறது. இந்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கிருபையை காத்துக்கொள்ளவும் இந்த கிருபையில் நிலைத்திருக்கவும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை உம்முடைய பிள்ளைகள் எல்லோர் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.